ஒழுங்கு நடவடிக்கை குழுவின் நோட்டீஸுக்கு பதிலளிக்காத அன்புமணி மீது நடவடிக்கை என தகவல் வெளியாகியிருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் முருகன் இணைப்பில் இருக்கிறார். முருகன், வணக்கம். தற்பொழுது ஒழுங்கு நடவடிக்கை குழுவின் நடவடிக்கை தற்பொழுது அன்புமணி மீது எடுக்கப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. முப்பத்தோராம் தேதி வரை அவருக்கு கால அவகாசம் கொடுத்த நிலையில் தற்பொழுது அவர் அதுக்குள் பதில் அளிக்காததனால் என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கப்படுகிறது? முழு விவரங்கள்.
வணக்கம் சுவாமி. பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் இடையே கடந்த சில மாதங்களாக கருத்து மோதல்கள் அதிகரித்து தனித்தனியாக ஆலோசனை கூட்டங்களையும் தனித்தனியாக கட்சி நிர்வாகிகள் நியமனம் செய்வது உள்ளிட்ட பல்வேறு பணிகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றார்கள். குறிப்பாக இரண்டு பேரும் தனித்தனியாக பொதுக்குழு கூட்டங்களையும் நடத்தினார்கள். குறிப்பாக டாக்டர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் அன்புமணியை கண்டனம் செய்து ஒரு சிறப்பு பொதுக்குழு கூட்டம், அதாவது அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதே போன்று அந்த பொதுக்குழு கூட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மூத்த மகள் ஸ்ரீ காந்திமதிக்கு முக்கிய இடம் வழங்கப்பட்டது. இந்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒழுங்கு நடவடிக்கை குழு கடந்த சில தினங்களுக்கு முன்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் டாக்டர் அன்புமணி மீது பதினாறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் உரிய விளக்கம் அளிக்க வேண்டும் என்று நோட்டீஸ் வழங்கப்பட்டது. நேற்று முப்பத்தி ஒன்றாம் தேதி முடிந்து இன்று ஒன்றாம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒழுங்கு நடவடிக்கை குழு கூட்டம் தொடங்கி நடைபெற்று வருகின்றது. இந்த கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் அருள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் துரை, மா க ஸ்டாலின், நெடுங்கீரன், ஆசிரியர் பரந்தாமன், ஸ்டீல் சதாசிவம், திருமலை குமாரசாமி மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் மூத்த மகள் ஸ்ரீ காந்திமதி ஆகியோர் இடம்பெற்ற கூட்டம் தற்பொழுது நடைபெற்று வருகின்றது. இந்த கூட்டத்தில் எந்தவிதமான பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருப்பதற்காக விழுப்புரம் மாவட்ட காவல் விரைவு குழுவினர் சிசிடிவி காட்சிகள் பொருத்தப்பட்ட வாகனத்தோடு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் இந்த கூட்டத்தில் தற்போது டாக்டர் அன்புமணியை தற்காலிகமாக நீக்கி கூட்டத்தில் முடிவு எடுக்கப்படுமா என்று கட்சி வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்றது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி முருகன்.